ஊரெல்லாம் கூவி முதுகிலே முட்டையிட்டு குளத்தில் போய் பொறிப்பார், அவர் யார்? ஊரெல்லாம் அழுக்கு இருக்கா அழுக்கு இருக்கான்னு கேட்டு ஒரு வெள்ளை வேட்டியில் அழுக்க போகிறான் கட்டி முதுகிலே முட்டையிட்டு குளத்தில் போய் அவுத்து துவைச்சு கொடுக்குறாங்களே, அவர் யார்? சலவை தொழிலாளி. ஒரு விடுகதையை கூட மரியாதையோடு சுயமரியாதையோடு சொல்கிற பக்குவம் நம்முடைய நாட்டுப்புற இலக்கியங்களுக்கு இருக்குது. ஒயிலில் அவன் ஆடும்போது அவன் கால்களை முன்னையும் பின்னையும் எடுத்து வைக்கும்போது, இப்போ ஒரு இன்டர்வியூக்கு போகிறான்னு வச்சுக்கோங்க, எப்படி போகணும்? ஒரு இன்டர்வியூ விட்டு வெளியில் வர்றான்னு வச்சுக்கோங்க, எப்படி வரணும் அப்படிங்கிறத சொல்கிறது தான் அந்த ஒயிலாட்டம். அந்த கரகம் கீழே விழுகாமல் பேலன்ஸ் பண்ணுறான் பாருங்க, அப்போ அவனுடைய கான்சன்ட்ரேஷன் லெவல் இன்க்ரீஸ் ஆகுதுன்னு அவனுக்கு எவ்வளோ அரியர் இருந்தாலும் அதை பாதுகாக்க முடியும் தான் கரகத்தை சொல்லிக் கொடுக்குறோம். மலைவாழ் மக்களை நீங்க மனம் போல் வாழ்ந்திட வேணுங்க வேணுங்கன்னு. வணக்கம், என்னோடய பேர் Kaleeswaran. கடந்த 30 ஆண்டு காலமாக நாட்டுப்புற கலை வடிவங்களினுடைய வழியாக நம்முடைய இளைஞர்களுக்கு, மாணவர்களுக்கு, குழந்தைங்களுக்கு, பெரிய பெரிய அதிகாரிகளுக்கு, குறிப்பாக இந்த சமூகத்தில் ஏதாவது செய்ய வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக பயிற்சி கொடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சாதாரணமான மனிதன் தான் நான். ஏன் அப்படின்னா, நாட்டுப்புற கலையின் வழியாக ஒருவருடைய உடல் மொழியையும் ஒருவருடைய குரலையும் சரி செய்ய முடியுங்கிற நம்பிக்கையை கடந்த 30 ஆண்டு காலம் லயோலா கல்லூரியில் வேலை செய்த அனுபவங்களை வைத்து அங்கே இருக்கிற மாணவர்களை உருவாக்கியதன் அடிப்படையில் தான் நாங்கள் பல இடங்களில் பல கல்லூரிகளில் இந்த பயிற்சிகளை கொடுத்துக்கிட்டு வர்றோம். தமிழ்நாட்டில் மொத்தம் 1024 கலைகள் இருக்கிறதா சொல்கிறாங்க. ஆனால் 1024 கலைகள் இருக்குதுன்னு சொன்னதுனால அதை தேட வேண்டிய முக்கிய பொறுப்பில் கையில் எடுத்துக்கிட்டு நாங்கள் படிக்க வைக்கக்கூடிய 1000க்கும் மேற்பட்ட மாணவர்களை ஒருங்கிணைத்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மூலை முடுக்கெல்லாம் போய் எல்லா நாட்டுப்புற கலைகளையும் தேடி, நாட்டுப்புற கலைஞர்களை தேடி, அவர்களுடைய குடும்பங்களை தேடி கிட்டத்தட்ட 1024 கலைகள் இருந்த தமிழ்நாட்டில் ஒரு 567 கலைகளை திரும்ப மீட்டுருவாக்கம் பண்ணியிருக்கோம். ஏன் கலைகளை மீட்டுருவாக்கம் பண்ணணும் அப்படின்னா, ஒரு இளைஞன் ஒருவன் இருக்கான். அந்த இளைஞனுக்கு சிலம்பம் கிட்டத்தட்ட 14 அடிமுறைகள் இருக்கிற சிலம்பம், போர்வாள் சிலம்பம், நீர் சிலம்பம், அக்னி சிலம்பம், அடிவரிசை சிலம்பம், போர் சிலம்பம், சண்டை சிலம்பம், இப்படிலாம் அந்த சிலம்பங்கள் வழியாக அவனுடைய உடல் மொழியை நாம் சரி செய்ய முடியுங்கிறதுனால தான் சிலம்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா கூறுகளையும் நம்ம அவனுக்கு கற்றுக் கொடுத்தோம் அப்படின்னா அவன் ஒரு மிலிட்ரிக்கு போகிறதுக்கோ போலீஸுக்கு போகிறதுக்கோ அந்த சிலம்பம் ஒரு மிக முக்கியமான ஒரு கருவியாக அவனுக்கு பயன்படும். சரி, ஒரு இளைஞன் இருக்கான், அவனுக்கு ஞாபக மறதி இருக்குது. அந்த ஞாபக மறதினால் பல விஷயங்களை அவன் இழந்துடுறான். ஏன் கல்லூரி படிக்கும்போது எக்ஸாம் எழுதுவதற்கான விஷயத்தை கூட மறந்துடுறான் அப்படின்னா, அவனுக்கு நாங்கள் எடுக்கக்கூடிய மிக முக்கியமான ஆட்டக்கலை வந்து கரகம். அந்த கரகம்ங்கிறது வந்து பல்வேறு வகைகளால் உள்ளது. தோண்டி கரகம் நீர் எடுப்பதற்கு பயன்பட்டது. அடுக்கு கரகம் பொருள்களை ஒரு இடத்துலேருந்து ஒரு இடத்துக்கு கொண்டு போகிறதுக்கு பயன்பட்டது. கதிர் கரகம், கும்மி கரகம், வேப்பிள்ளை கரகம், பொழுதுபோக்கு கரகம். இப்படி அந்த கரகத்தை வந்து தலையில் வச்சு அந்த கரகத்துக்கான கான்சன்ட்ரேஷன் லெவலை, அதாவது நிதானமாக எந்த விதமான தங்குதடையும் அவன் மூளைக்குள்ளே போயிடாமல் ஒருநிலைப்படுத்தி தலையில் அந்த கரகத்தை வைக்கும்போது அப்படியே அவன் மூவ் பண்ணும்போது கரகமடி கரகமடி கண்ணனூர் ஆத்தா அப்படின்னு ஆடுவது பாடுவது மட்டும் இல்லாமல் அந்த கரகம் கீழே விழுகாமல் பேலன்ஸ் பண்ணுறான் பாருங்க. அப்போ அவனுடைய கான்சன்ட்ரேஷன் லெவல் இன்க்ரீஸ் ஆகுதுன்னு அவனுக்கு எவ்வளோ அரியர் இருந்தாலும் அதை பாதுகாக்க முடியும் தான் கரகத்தை சொல்லிக் கொடுக்குறோம். ஒயிலாட்டம் ஏன் சொல்லிக் கொடுக்குறோம்? இப்போ வந்து நம் நாட்டு நெல் வகைகள் 68, இப்போ இருப்பதோ வெறும் 8. 68 வகையான நெல்மணிகள் இருந்த ஊரில் வெறும் 8 வகையான நெல்மணிகள் தான் இருக்குது. அதுக்கு யார் காரணம்? விவசாயத்தை மறந்ததுக்கு யார் காரணம்னு சொல்லி விவசாயத்தை பற்றி சொல்வதற்கு அந்த ஒயிலை சொல்லிக் கொடுக்குறோம். ஒயிலில் அவன் ஆடும்போது அவன் கால்களை முன்னையும் பின்னையும் எடுத்து வைக்கும்போது, இப்போ ஒரு இன்டர்வியூக்கு போகிறான்னு வச்சுக்கோங்க, எப்படி போகணும், ஒரு இன்டர்வியூ விட்டு வெளியில் வர்றான்னு வச்சுக்கோங்க, எப்படி வரணும் அப்படிங்கிறத சொல்கிறது தான் அந்த ஒயிலாட்டம். ஓடை ஒயில், அழகு ஒயில், நிலை ஒயில், கிளி ஒயில், கடல் ஒயில், நீர் ஒயில், வீழ்ச்சி ஒயில்னு பல்வேறு வகையான ஒயிலாட்டங்களை, குத்தாட்ட ஒயில், அறுவடை ஒயில். அப்போ ஒயிலெலாம் சொல்லிக் கொடுக்கும்போது அவனுடைய கால்களை எப்படி வைக்க வேணும், கால்களை எப்படி பின்னால் வைக்க வேணும், கைகளை எப்படி வைக்கணும், ஒரு ஃபைலை எப்படி வைக்கணும், எப்படி இன்டர்வியூ முடித்தோன்னே திரும்பணும், இது எல்லாமே ஒயிலாட்டத்தினுடைய கூறுகளாக நாட்டுப்புறவியலில் இருந்திருக்கு. அதனால் ஒயிலாட்டத்தை வந்து நம்ம வந்து அவனுக்கு கற்றுக் கொடுக்குறோம். இப்போ மான்கொம்பு ஆட்டம்னு ஒன்று இருக்குது, சிலான்னு ஒரு ஆட்டம். அது என்னென்னா கூர்மையாக இருக்கும் அந்த மான்கொம்புகள். ஒன்று, பழங்குடி மக்களுடைய அந்த கலைகள் வந்து ரொம்ப நிதானமானது, ஷார்ப்பானது. அது மட்டும் இல்லை, மனிதநேயம் கொண்டது. ஒரு மான் இறந்ததுக்கப்புறம் தான் அந்த கொம்பை எடுப்பாங்க, அதுக்கு முன்னாலே வேட்டையாட மாட்டாங்க. அந்த சிலா என்கிற ஒரு வகையான மான்களை வைத்துக்கொண்டு மலைவாழ் மக்களை நீங்க மனம் போல் வாழ்ந்திட வேணுங்க வேணுங்கன்னு அந்த கான்ஃபிடென்ட் லெவலை இன்க்ரீஸ் பண்ணுறது.
அப்படி சுற்றும்போது கண்ணில் பட்டுரும். ஆனால் கண்ணில் படாமல் எப்படி சுற்றுறது? எதிராளியோடு சேர்ந்து ஆடும்போது அவனுடைய மேலே பற்றாமல் அந்த மான் கொம்பை எப்படி சுற்றுறது? அப்போ ஒரு கான்ஃபிடென்ட் லெவலை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக அவனுக்குள்ளே இருக்கக்கூடிய நம்பிக்கையை வந்து ஷார்ப் பண்ணி அழகாக கொண்டு வருவதற்காகத்தான் மான்கொம்பு என்கிற பழங்குடி மக்களுடைய ஆட்டக்கலையை நம்ம வந்து சொல்லிக் கொடுக்குறோம். இப்போ தேயிலை தோட்ட தொழிலாளிகளை பற்றி டீ குடிக்கும்போது அவன் நினைக்கணும். அப்போ டீ குடிக்கும்போது ஒரு இளைஞன் நினைக்கணும்னா, ஒரு இளைஞனுக்கு ஒரு தேயிலை தோட்ட தொழிலாளி எவ்வளோ கஷ்டப்படுறான்னு தெரியணும்னா, அவனுக்கு கம்பத்தாட்டம்னு ஒரு ஆட்டம், ஒரு சின்ன கூடை, அந்த கூடையில் ஒரு கருக்கருவா, அதில் வந்து எப்படியெல்லாம் அந்த தேயிலை தோட்ட தொழிலாளிகள் அந்த தளிரை பறித்து பண்ணுறாங்க, காலையில் 5 மணிக்கு ஏன் எந்திரிக்கிறாங்க, 7 மணிக்குள்ளே ஏன் வேலையை முடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஆஹோ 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 சின்ன சின்ன துளிரா தேயில துளிரா அதை பறிக்க போகிற நாங்கள், நீங்கள் பருக போவதாங்க அப்படின்னு அந்த இலையை பறிக்கும் போது அவங்க கையில் கீறக்கூடிய கத்தி, அதில் வரக்கூடிய ரத்தம், ரத்தமும் சதையுமாகத்தான் ஒரு தொழில் நடக்கிறது என்பதை ஒரு இளைஞனுக்கு சொல்லிக் கொடுக்கும்போது தான் கம்பத்தாட்டத்தினுடைய மலை வாழர்களுடைய தேயிலை தொழிலாளர்களுக்குரிய ஒரு மிக முக்கியமான விஷயத்தை நம்ம வந்து கற்றுக்கிறோம். ஒவ்வொரு விஷயங்களையும் கற்றுக் கொடுக்குறோம். இப்போ உதாரணமாக சொலவடைகள்னு ஒன்று இருக்குது, தமிழ் கிராமப்புற மிக முக்கியமானது. பழமொழிகள்னு இருக்குது. திங்கிறவன் தின்னுட்டு போக திருப்பத்தூரான் தண்டம் கட்டினானான்னு ஒரு சொலவடை இருக்குது. அப்போ யாரோ ஒருத்தன் ஒரு ப்ராஜெக்டில் வேலை செஞ்சு சாப்பிட்டு போயிருப்பான், இன்னொருத்தன் அந்த ப்ராஜெக்ட்டுக்கு வருவான். அப்போ அவன் வந்து அதில் பண்ணும்போது அதில் இருக்கிற நஷ்டம் அவனுக்கு தெரியாது, இவன் தண்டம் கட்டுவான். அதை அன்னைக்கே ஒருத்தன் சொல்லிட்டான், திருப்பத்தூரான் தண்டம் கட்டினானா, திங்கிறவன் தின்னுட்டு போக திருப்பத்தூரான் தண்டம் கட்டினானா. அந்த காலத்து சொலவடைகள் அதை சொல்லியிருக்கு. ஒரு சாதாரணமான சலவை தொழிலாளியோட கூட ஒரு விடுகதை போடும்போது ஊரெல்லாம் கூவி முதுகிலே முட்டையிட்டு குளத்தில் போய் பொறிப்பார் அவர் யார்? ஊரெல்லாம் அழுக்கு இருக்கா அழுக்கு இருக்கான்னு கேட்டு ஒரு வெள்ளை வேட்டியில் அழுக்க போகிறான் கட்டி முதுகிலே முட்டையிட்டு குளத்தில் போய் அவுத்து துவைச்சு கொடுக்குறாங்களே அவர் யார்? சலவை தொழிலாளி. ஒரு விடுகதையை கூட மரியாதையோடு சுயமரியாதையோடு சொல்கிற பக்குவம் நம்முடைய நாட்டுப்புற இலக்கியங்களுக்கு இருக்கு.